ஆ, எந்த ஊர்ல தவக்களை இப்படி போகுது? ஏண்டா ஏண்டா தவக்களை மாரி போக சொன்னா நண்டு பேர் போயிட்டு இருக்கோம். அப்பா மோன போடா. யோ ஐயோ, ஏண்டா தவக்களை மாரி போக சொன்னா ஆய் போயிட்டாலாம் பாத்து போ போ விளையாடாத போ போ.
A few minutes later.
ஆ, அடுத்த போட்டி லெமன் இன் the spoon. எல்லாம் ரெடியாப்பா?
ஆ ரெடி.
ஆ ready, start, one two three. கொஞ்சம் நெல்லு. இது உங்க ஊர்ல ஸ்பூனு.
ஆமாண்ணா.
உங்க தாத்தாவை தலைகீழ அடிக்க போடா. யோ ஐயோ, அவுட்டு. ஏமாத்துற ஏமாத்துற சிச்சி பே. ஆ, ரொம்ப தெனாவட்டா போறானே, சந்தேகமா இருக்க. ஏய் நில்டா. ஆ, இதுதான் லெமன் இந்த ஸ்பூனா? கொப்பனை போட்டு.